வணக்கம் and welcome to Metier Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நீங்கள் 1 லேக்குக்கு மேலே சேலரி வாங்கணுமா? பிஎஸ்சி Nursing முடிச்சு உங்களுக்கு 3 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இல்லை எம்எஸ்சி Nursing முடிச்சு 2 இயர்ஸ், இல்லை 8 இயர்ஸ், இல்லை 15 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்கா? ஸோ தாராளமாக நீங்களும் 1 லேக்குக்கு மேலே சேலரி வாங்கலாம். ஸோ அது எப்படி, என்ன வேக்கன்சி வந்திருக்கு, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் அவங்க கொடுத்துருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும், எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி salary package more than 1 lakh. நீங்கள் பிஎஸ்சி இல்லைனா எம்எஸ்சி Nursing முடிச்சிருக்கணும். பிஎஸ்சி Nursing முடிச்சு 3 இயர்ஸ் இருந்தால் போதும். இல்லை எம்எஸ்சி Nursing முடிச்சு ஒரு 2 இயர்ஸ் இல்லை 8 இயர்ஸ் இல்லை 15 இயர்ஸ் இருந்தால் போதுங்க. நீங்களும் நல்ல சேலரி, அதாவது 1 லேக்குக்கு மேலே சேலரி வாங்கலாம். எப்படி, என்ன வேக்கன்சி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் 12th March அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன். ஸ்டார்டிங்லேயே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட், அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதாவது aimsrajkot.edu.in. So இது என்ன வேக்கன்சின்னு ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். எய்ம்ஸ் ராஜ்கோட் குஜராத் இவங்க வந்து டீச்சிங் வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த டீச்சிங் வேக்கன்சியை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம், சரியா? ஸோ யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிளோ இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக உள்ள நுழையலாம். அதுவும் எய்ம்ஸ் ராஜ்கோட், அதாவது குஜராத், அதிலும் ராஜ்கோட் இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப போஷான ஏரியா, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து ஜாப் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களோட லைஃப் நல்ல செட்டில்டாக இருக்கும், சரியா? ஸோ என்ன இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்ப்போம். So recruitment of faculty post for group A, nursing officer வந்து குரூப் பியில் வரும். இவங்க வந்து டீச்சிங்கில் இருக்கிறதால குரூப் ஏ போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. But direct recruitment in the sense நிறைய கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும். அதுலேருந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க, சரிங்களா? ஃபைன். ஸோ எவ்வளோ போஸ்ட் வந்து இவங்க சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண போகிறீங்க. அதனால் நீங்கள் ஹார்ட் காப்பி எதுவுமே சென்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்கள் பேமெண்ட் பண்ண அந்த ரிசிப்ட் காப்பியை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து இந்த வேகன்சி வந்திருக்குன்னு பார்ப்போம். ப்ரொஃபஸர் கம் பிரின்சிபல், இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு போஸ்ட் தான் வந்திருக்கு. அதாவது பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு ஒரு வேகன்சி வந்திருக்கு. நீங்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் தான் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ரொஃபஸர் இல்லைனா ரீடர் இன் Nursing சொல்கிறாங்க. ஸோ 2 போஸ்ட் வந்து இதுக்கு வந்திருக்கு. இதுலேயும் நீங்கள் அன்ரிசர்வ்டில் தான் அப்ளை பண்ண முடியும். இல்லை லெக்சரர் இல்லைனா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 போஸ்ட் வந்து வந்திருக்கு. இதுக்கும் நீங்கள் அன்ரிசர்வ்டில் தான் அப்ளை பண்ண முடியும். இல்லை டியூட்டர் கிளினிக்கல் இன்ஸ்ட்ரக்டர், இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹியூஜான 8 போஸ்ட் வந்து வந்திருக்கு. 8 அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் பிஎஸ்சி முடிச்சு 3 இயர்ஸ் வந்து உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக டியூட்டர் போஸ்ட் வந்து அப்ளை பண்ணலாம், சரியா? ஸோ இவங்க என்னென்ன கேட்டகரியில் இந்த ரெக்ரூட்மெண்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். யூஆரில் 5, ஓபிசியில் 2, எஸ்சியில் 1. சரியா? ஸோ 8 போஸ்ட் டோட்டலாக இவங்க டியூட்டர் இல்லைனா கிளினிக்கல் இன்ஸ்ட்ரக்டர் இந்த வேகன்சிக்கு இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஓவராலாக அவங்க கேட்டிருக்க இந்த வேகன்சி. சரிங்களா? ஸோ இதுக்கு என்னென்னலாம் வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ப்ரொஃபஸர் கம் பிரின்சிபல் இவங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது எம்எஸ்சி எந்த ஸ்பெஷாலிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எம்எஸ்சி முடிச்சு டோட்டலாக 10 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 7 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்லையும் அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி வந்து டிசைரபிள் தான், இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அசோசியேட் ப்ரொஃபஸர், அதாவது ரீடர் இன் Nursing. ஸோ இதுக்கு எம்எஸ்சி Nursing முடிச்சிருக்கணும், ப்ராப்பராக ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும். டோட்டலாக உங்களுக்கு 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். சாரி, 8 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதில் வந்து 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டோட்டலாக டீச்சிங்கில் மட்டுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 8 இயர்ஸில் 5 இயர்ஸ் டீச்சிங்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? Total experience 8 years and 5 years டீச்சிங்கில், 3 years clinical இருந்தாலும் okay, well and good, no issues. And third posting பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இல்லைனா லெக்சரர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சி Nursing வந்து முடிச்சிருக்கணும், ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வந்து கையில் வச்சிருக்கணும், 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இதில் வந்து 2 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டீச்சிங்கில் இருந்தால் போதும். அதாவது 5 இயர்ஸில் 2 இயர்ஸ் டீச்சிங்கில் இருந்தால் போதும், 3 இயர்ஸ் வந்து கிளினிக்கல் இருந்தாலும் well and good, no issues. ஓகேவா? லாஸ்ட்டாக டியூட்டர் கம் கிளினிக்கல் இன்ஸ்ட்ரக்டர். நிறைய கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி முடிச்சுட்டு டீச்சிங்கில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 5 years, 6 years, even 10, 15 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும். அவங்க வெளியில் வராமல் அப்படியே இருந்திருப்பாங்க, ஒரே ப்ரைவேட் காலேஜ் உள்ளே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தீங்கன்னா 1 லேக்குக்கு மேலே தான் இருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸ் மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். So teacher cum clinical instructor இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங்கில் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி Nursing முடிச்சிருக்கணும், முடிச்சு ப்ராப்பராக ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சிருக்கணும். 3 years of experience in teaching, டீச்சிங்கில் 3 years of experience இருக்கணும். சரியா? சரி, டிசைரபிள் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிஹெச்டி வந்து டிசைரபிள் இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சி Nursing முடிச்சிருந்தாலும் சரி, இது வந்து ஒரு டிசைரபிளாக எடுத்துக்கிறாங்க. இருந்துச்சுன்னா ஒரு ஆடானா அவங்க எடுத்துக்கிறாங்க. சரியா? ஸோ நீங்கள் முடிச்சிருக்கீங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸோட ப்ரைவேட்டில் கம்மி சம்பளத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஃபைன். நீங்களும் முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு டீச்சிங்கில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுங்கள். ஓகே, ஸோ பே லெவல் பாருங்கள், என்ன சேலரி பேக்கேஜ் அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. டியூட்டருக்கு 1,77,500 வரைக்கும் உங்கள் சேலரி பேக்கேஜ் இருக்கும். இவங்க பேசிக் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, 56,100 அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு பேசிக் தான். சரிங்களா? இது அலவன்ஸ்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா 1 லேக்குக்கு மேலே தான் உங்களோட சேலரி இருக்கும். லெக்சரருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சேலரி 2,08,000 அண்ட் ப்ரொஃபஸருக்கு, அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு 2,09,000. இது எல்லாமே நான் பேசிக் தான் சொல்கிறேன், அலவன்ஸ் ஆட் பண்ணாமல். அப்போ அலவன்ஸ் ஆட் பண்ணால் எவ்வளோ சேலரி போகுன்றதை யோசிச்சுக்கோங்க. பிரின்சிபல் இவங்களோட சேலரி பார்த்தீங்கன்னா 2,15,900. சரியா? அலவன்ஸ் இல்லாமல் பேசிக்ஸ். ஸோ இவ்வளோ சேலரி பேக்கேஜ் கிடைக்குது இந்தியாக்குள்ளேயே. அதனால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வெளியில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஒரே இடத்துலையே இருக்காதிங்க. ஒரே காலேஜில் ஒரே ஊர்லேயே இருந்து தான் நான் வேலை செய்யணும் இப்படிலாம் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது, இந்த மாதிரியான சேலரியும் வாங்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி வெளியில் வந்து வர பாருங்கள். சரியா? ஃபைன். ஸோ ஏஜ் லிமிட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரொஃபஸர் கம் பிரின்சிபல் இவங்களுக்கு வந்து 55 இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு 50 இயர்ஸ், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு 50 and tutor and clinical instructor இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அண்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஏன்னா வந்து இது autonomous central government partially aided hospitals AIIMS எல்லாமே. சரியா? இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன ஸ்கீம் இருக்கோ அது எல்லாமே இங்கேயும் அப்ளிகபிள் ஆகும். ஸோ ரிசர்வேஷன் கேட்டகரிஸ் எல்லாருக்குமே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5 years of age relaxation வந்து கொடுக்குறாங்க. ஓபிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 years of age relaxation. Physically சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா 10 years. Government servant already 3 years வந்து சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக 5 years of age relaxation கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா 5 years of age relaxation வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் நான் எப்போயுமே சொல்கிற மாதிரி தான், ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயருக்கான ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மார்ச் ரன் ஆகிட்டு இருக்கு, மார்ச் 31 முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்ககிட்ட ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் ஆல்ரெடி வேலிடாக வச்சிருக்கீங்கன்னா அது வந்து முடிஞ்சிருச்சு, அதோட எக்ஸ்பீரி வந்து முடிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இதை எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் திருப்பி ஏப்ரலில் ஒரு வாட்டி அப்ளை பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும். 2 இயர்ஸ் முன்னாடி வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இன்னும் வேலிட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ அது எல்லாமே முடிஞ்சிடும் ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயர்லையுமே. அதே மாதிரி தான் இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ண நினச்சிங்கனாலும் அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும், அசெட் சர்டிஃபிகேட் வாங்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயர்லையுமே வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதனால் ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயர்லையும் நீங்கள் புதுசாக OBC certificate and income certificate இல்லைனா அசெட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சு ஆகணும். சரி, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரிட்டன் எக்ஸாம் வச்சு தான் அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறாங்க. நிறைய கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. 1:15 ரேஷியோவில் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதாவது ஒரு வேகன்சிக்கு 15 பேரை வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதில் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் மெடிக்கல் செக்கப்புக்கு கூப்பிட்டு உங்களை செலெக்ஷன் பண்ணுவாங்க. சரியா? அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்துருவோம். General OBC and economically weaker செஷனில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 1500 வந்து ஃபீஸ் வந்து வச்சிருக்காங்க. இதே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா 800 வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கும் வந்து ஃபீஸ் வந்து எதுவுமே அப்ளிகபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மற்ற நார்மலான டீட்டெயில்ஸ் தான். ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வேகன்சி எல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? So thank you for வாட்சிங் this video guys. So இந்த வெப்சைட்டுக்கு போங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டுக்கு போங்க. இந்த வெப்சைட்டு போயிட்டு நீங்கள் வந்து வேக்கன்சி இல்லைனா ரெக்ரூட்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த application form, online application form open ஆகிடும். நீங்கள் அதில் தாராளமாக வந்து ஃபில் பண்ணலாம். சரியா? ஸோ திருப்பி நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலில் பாருங்கள். அதே மாதிரி கொடுத்துருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்ககிட்ட வந்து ரீச் ஆகும். Thank you very much and all the best for your future exams.